பூக்களை பிரித்து புத்தகம் படிப்பேன். புல்வெளி கண்டால் முயல் போல் குதிப்பேன். வாழ்க்கையின் ஒரு பாதி நான் என்று வசிப்பேன். வாழ்க்கையின் மறு பாதி நான் என்று ரசிப்பேன். காற்றில் வரும் மேகம் போல நான் என்று மிதப்பேன். மார்கழி பூவே மார்கழி பூவே, உன் மடி மேலே ஓரிடம் வேண்டும். மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை. மெத்தை மேல் கண்கள் மூட.
Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்றைக்கி இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, அட்சய திருதியை அன்னைக்கு நான் என்னெல்லாம் செஞ்சேன், என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்றத இந்த vlogல வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் அட்சய திருதியை அன்னைக்கு என்ன வாங்குனீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாம் வாங்கினாங்களே நம்மளால் வாங்க முடியலையேன்னு எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் என்னோட கருத்துமே. நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம அவங்க அப்படி இருக்காங்களே நம்ம இப்படி இருக்கலாங்கன்னு நினைக்கவே கூடாது. நம்ம வந்து மேலே இருக்கிறவங்கள பார்க்கறத விட நம்ம விட கீழே இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்து நம்ம இந்த அளவுக்காச்சும் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுத்திக்கணும். அதான் என்னோட கருத்துமே கூட. அன்றைக்கி காலையில் சீக்கிரமாக வந்து காலையிலே வந்து அட்சய திருதியை அன்னைக்கு மகாலட்சுமி பூஜைலாம் செய்யணுன்றதுக்காகவே கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சேன். வீடு எதிர்க்க வந்து வீடு கொடுத்தனும் போகிறாங்கன்றதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துச்சு. பயம் இல்லாமல் கொஞ்சம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன். ரொம்ப பெருசாக பூஜைலாம் பண்ணல. எப்போவுமே வந்து அட்சய திருதியை அன்னைக்கு சிம்பிளாக வந்து மகாலட்சுமி தாயாரோட பூஜை வந்து பண்ணுவேன். அதே மாதிரி தான் இந்த வருஷமே வந்து பண்ணியிருந்தேன். வருஷம் வருஷம் மகாலட்சுமி பூஜை இதெல்லாம் வந்து செய்கிறமே. அந்த வருஷத்தில் வந்து எவ்வளோ தங்கம் வாங்கினீங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையவே கிடையாது. நான் வந்து அதிகமாக வந்து தங்கம் வாங்குறதே கிடையாது. தங்கம் அது மாதிரி அட்சய திருதியை அன்னைக்கு போய் வாங்கின பழக்கமும் எனக்கு கிடையாது. அக்ஷயங்கன்னா வந்து நம்ம எது செஞ்சாலுமே அது வந்து பெருகுன்னு வந்து சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட காசு இருந்தால் அன்றைக்கி போய் தங்கம் வாங்கி நம்ம பெருகிறதுக்கான வாய்ப்பு வந்து உண்டாக்கிக்கலாம். இல்லைன்னா பரவாயில்ல, நம்மக்கிட்ட சிம்பிளாக வந்து கல்லுப்பு இருக்கவே இருக்குது, தங்கத்துக்கு நிகராக அது வந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றதுக்காக எப்போவுமே வந்து வருஷாந்திரம் கல்லுப்பு வாங்கிட்டு மஞ்சள் குங்குமம் பூ இந்த மாதிரி தான் வந்து செய்யறது. அதே மாதிரி தான் இந்த வருஷமும் வந்து செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபோட்டோவுக்குலாம் பூலாம் வச்சிடலான்றதுக்கு, ஏன்னா வந்து குத்து விளக்கு ஃபோட்டோ மகாலட்சுமி தாயாருக்கு ஃபோட்டோலாம் வச்சுட்டா பூ வைக்க முடியாதுன்றதால அதை வந்து எடுத்து வச்சுட்டு உடனே வந்து அபிஷேகம் பண்ணலான்னு எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி சிம்பிளாக வந்து பாலாபிஷேகம் மட்டும்தான் அன்னபூர்ணி தாயாருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும் பண்ணியிருந்தேன். அஸ்வின் வந்து எழுப்புன்னு வந்து சொல்லியிருந்தான். நான் வந்து அவனை எழுப்புறேன் எழுப்புறேன் எழுந்திரிக்கவே இல்லை. இல்லைன்னா வந்து நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவன் வந்து அபிஷேகத்துக்கு கொஞ்சம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பான். எப்போவுமே அவன் தான் அபிஷேகத்துக்கு என்ன வேணும் அப்படின்றதுக்காக எடுத்து வைப்பான். எழுப்பி விட்டோன்னா அவன் எந்திரிக்கவே இல்லை. சரி நாமளே வந்து சிம்பிளாக பண்ணிக்கலாம், அடுத்தது வந்து மகாலட்சுமி பூஜை வந்து ஒரு 7 மணிக்குள்ளே, 7 மணி இல்லை ஒரு 7:30 மணிக்குள்ளே சரி செஞ்சிடலான்றதுக்காக சரி பாலாபிஷேகத்தோட அப்படியே வந்து நிப்பாட்டிட்டேன். அப்படியே அபிஷேகமும் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குலதெய்வ சொம்பு, அதுக்கப்புறம் பிள்ளையார் எல்லாம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து அட்சய திருதியை அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஸ்டோரி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆதிசங்கரர் வந்து நெல்லிக்கனி வந்து தானமாக அந்த யாசகமாக வாங்கியிருந்தாருன்னு சொல்லிட்டு அதை வந்து நான் டெய்லியுமே வந்து ஒரு ஸ்டோரி வந்து சொல்கிறதுனால அதையுமே வந்து ஸ்டோரின்னு வந்து நினச்சிக்கிட்டீங்க. அது ஸ்டோரி வந்து கிடையாது.
உண்மையாலுமே அந்த கனகதாரா ஸ்லோகம் வந்து எப்படி உருவாச்சு, அந்த அக்ஷய திருதி அன்னைக்கு தான் உருவாச்சுன்றது அது உண்மையான கதை. அது ஒரு சில ஸ்டோரி வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து கனகதாரா ஸ்லோகம் வந்து அன்னைக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு தான் உருவாச்சுன்றதால அன்னைக்கு வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு கனகதாரா ஸ்லோகம் வந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்றதால மகாலட்சுமி பூஜை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 108 போற்றிகள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் கனகதாரா ஸ்லோகம் தான் வந்து படிச்சிருந்தேன். பிரசாதமும் வந்து ரொம்ப பெருசாலாம் செய்யல. பால் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். அதோட சிம்பிளாக வந்து முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், கொஞ்சம் வாசனை பொருட்கள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் மட்டும் எடுத்து வச்சிருந்தேன். எப்போவும் நம்ம மகாலட்சுமி பூஜை செய்வோம் இல்லையா, குலதெய்வ சொம்பு பிள்ளையாருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு 108 போற்றிகள் வந்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் எப்பவும் செய்கிற மாதிரி தான் செஞ்சுருந்தேன். வேறு ரொம்ப பெருசாக எதுவுமே வந்து செய்யலை. ரொம்ப பெருசாக வாங்கி வச்சு எதுவும் செய்யலை. நான் என்ன இருக்கோ அப்படியே சிம்பிளாக வந்து செய்யலான்றதுக்காக வாழைப்பழம் கூட வாங்கிட்டு வந்து வைக்கல. இந்த டைமு நைட்டே ஒரு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அதுவுமே வந்து மறந்துட்டார். அதனால் வந்து வெத்தலை பாக்கு மட்டும்தான் வச்சுருந்தேன், பழம் வைக்காமல் சிம்பிளாக வந்து பண்ணியிருந்தேன். அன்னைக்கு சிம்பிளாக வந்து மகாலட்சுமி பூஜை வந்து மனசுக்கு நிறைவாக வந்து பண்ணியிருந்தேன். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, தங்கம் வாங்கினீங்களா வெள்ளி வாங்கினீங்களாக்கா அப்படின்ட்டு. எதுவுமே வந்து வாங்கலை. சிம்பிளாக வந்து கல் உப்பு, வெல்லம், மஞ்சள், பூ இது மட்டும் தான் வாங்கியிருந்தேன். அதுவும் வந்து மதியானத்துக்கு மேலே தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு சில வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு வந்து என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. போன வருஷமும் வந்து பண்ணியிருந்தேன்னா இந்த வருஷமும் என்னால் முடிஞ்சது ஏதாவது முடிஞ்சது வந்து செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் வந்து இந்த வருஷமும் கொஞ்சமாக செய்யலான்றதுக்காக தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். காலையிலே வந்து பூஜை பண்ணணுன்ற அவசரத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது எடுத்தது எடுத்தபடியே வந்து போட்டுட்டேன். அதே மாதிரி இந்த மணி பிளான்ட் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அவசர அவசரமாக மணி ஆகுது அப்படின்றதுக்காகவே வத்தி எடுக்கிறேன் கற்பூரம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மணி பிளான்ட்டையே வந்து கீழே தள்ளிட்டேன். அந்த மண்ணெல்லாம் வேற கொட்டிடுச்சு. ஃபஸ்ட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி வேலையை செய்யலான்றதுக்காக செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி தான் ஒரு சில வேலைகள்லாம் அவசர அவசரமாக செய்கிறப்ப இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ஒரு ஒரு சில டைம்லாம் வந்து கிச்சன் வந்து க்ளீனாக இருக்குது அப்படின்லாம் பார்ப்பீங்க இல்லையா. ஒரு சில டைம் இந்த பூஜை நாட்களில் வந்தாலே கிச்சனை பார்க்குறதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் பூஜை வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண ஆரம்பிப்பேன். பார்க்கறதுக்கான வீடியோ எடுக்க ஆரம்பத்தில் வந்து கிச்சன் பார்க்கறதுக்கே பளபளன்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். சரி டீ போட்டு கொடுத்துட்டு உடனே வந்து வீடு கொடுத்தனும் போகிறதுக்காக காலையிலே டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு வந்து தான் சமையல் வேலை செய்ய ஆரம்பித்தேன். நான் கூட சரி காலையிலே தானே போகிறோம் டைம் ஆகலை அப்படின்னு நினச்சிருந்தேன். வந்து பார்த்தா 8:50 ஆயிடுச்சு. 9 மணிக்கெலாம் ஆளுங்களுக்கு சாப்பிட்டு கொடுத்து அனுப்பணுன்றதுக்காக கட கட கடன்னு சரி என்ன சட்னி செய்யலான்னு பார்த்தா தேங்காய் சட்னி அரைக்கலாம்னு பார்த்தா தேங்காய் இல்லை. சரி கடகடன்னு துவரம்பருப்பே சட்னியாக அரைச்சலான்றதுக்காக இட்லி ஊற்றி வச்சுட்டு உடனே வந்து துவரம்பருப்பை வறுத்து அப்படியே வெங்காயம் தக்காளி வதக்கி அப்படியே டக்கு டக்குன்னு ஒரு ஒரு 10 நிமிஷம் கூட இருக்காது. அந்த இட்லி வேகிற கேப்லேயே வந்து சட்னி அரைச்சிருந்தேன். காலையில் கொஞ்சம் சமையல் வேலையை முடிச்சிடலான்றதுக்காக சாம்பார், காய் போட்ட சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், சாதம், ரசம் இதெல்லாம் வச்சிடலான்றதுக்காக. ஏன்னா வந்து கொஞ்சமாக வெஜிடபிள் சாதம் மாதிரி செஞ்சுட்டு கத்திரிக்காய் தொக்கு மாதிரி வச்சு கொடுத்துடலான்றதுக்காக, கொடுக்குறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலான்றதுக்காக செஞ்சுருந்தேன். தயிர் சாதம் கொடுக்கலாம், அடுத்த வருஷத்துல வந்து தயிர் சாதம் தான் கொடுக்கலான்னு வந்து நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து வெஜிடபிள் சாதம் இந்த வெயில் டைமில் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா? தயிர் சாதம்ன்றப்ப கொஞ்சம் நல்லா இந்த வெயிலுக்கு இதமாக இருக்குன்றதுக்காக அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்னெல்லாம் வாங்கிட்டு வரணுன்றதுக்காக லிஸ்ட்டு போட்டு அவர்கிட்ட ஃபோனில் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலை வந்து ஓரளவுக்கு வந்து முடிச்சுட்டேன். இங்கே வந்து வெஜிடபிள் சாதத்துக்கு வந்து பட்டாணிலாம் வந்து வேக வச்சுருக்கேன். காய் போட்ட சாம்பார் ஆளுங்களுக்கு, உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து வெஜிடபிள் சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். போன வருஷமும் 1 கிலோ தான் செஞ்சிருந்தேன். இந்த டைம் வந்து 1 கிலோ தான் வந்து செய்யலான்றதுக்காக. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குலாம் தாளிக்கிறதுக்கு அப்படியே பக்கத்துலேயே கொஞ்சம் கொஞ்சம் வேலையை அப்படியே வந்து முடிச்சுக்கிட்டேன். ஏன் அந்த டைமுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக ஆரம்பிச்சுன்னா, போன வாட்டி வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஒரு 2 மணி போல் ஆயிடுச்சு. அதனால் இந்த டைம் வந்து சீக்கிரமாக கொடுத்தணுன்றதுக்காக சமையல் வேலையை வந்து சீக்கிரமாக ஆரம்பிச்சுட்டேன். போன டைம் வெஜிடபிள் சாதம் தான் செஞ்சுருந்தேன். இந்த டைமும் அதே மாதிரி தான். ஆனால் கத்திரிக்காய் தொக்கு போன வாட்டி செய்யலை, வெங்காய பக்கோடா மாதிரி வந்து போட்டு கொடுத்துருந்தேன். இந்த டைமு சரி கத்திரிக்காய் தொக்கு மாதிரி வச்சு கொடுத்துடலான்றதுக்காக அதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். 1 கிலோ அரிசிக்கு பெரிய குக்கர் தான் என்கிட்ட இருக்குது. இன்னொரு குக்கர் இருக்குது. அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி பெருசாக சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி அது அந்த அளவுக்கு நார்மலாக வந்து வேகிற மாதிரி இருக்குன்றதுக்காக இந்த பெரிய குக்கர் வச்சுருந்தேன். இந்த பெரிய குக்கரில் வந்து நான் எக்கி எக்கி வந்து செய்யறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. நான் வந்து ஒரு சிலவங்களாம் வந்து நல்லா கவனிச்சிருக்கேன். நிறைய காசு பணங்கள்லாம் இருக்கும். ஆனால் வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்குறோன்ற எண்ணம் மட்டும் அவங்களுக்குவே இருக்கவே இருக்காது. அதுவே வந்து காசு பணம் எதுவுமே இருக்காது, அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு வசதியும் இருக்காது. ஆனால் அந்த தான தர்மம் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ எண்ணம் வந்து நிறைய இருக்கும். அந்த மாதிரி கடவுள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் காசு பணம் இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் நிறைய வந்து நிறைய கொடுத்துருக்காரு. இது வந்து நிறைய பேர் நான் நிறைய நிறைய பேர்கிட்ட நான் வந்து கவனிச்சிருக்கேன். அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. காசு பணம் வந்தாலே இருந்ததை வந்து மறந்துட்டு அப்படியே வந்து தலைகீழ வந்து மாறிடுறாங்க. நான் எதுக்காக இதை வந்து சொல்றேன்னா, நம்ம கிட்ட அது எவ்வளோ வேணா இருக்கட்டும், அதை வந்து பிறருக்கு வந்து கொஞ்சமா வந்து கொடுத்து தான தர்மம் பண்றது ரொம்ப நல்லது. அதனால அக்ஷய திருதி அன்னைக்கு பண்றது ரொம்ப நல்லதுன்னு நான் நிறைய வீடியோல வந்து சொல்லியிருக்கேன். அதனால என்னால் வருஷாந்திரம் முடிஞ்சது சரி சிம்பிளா வந்து பண்ணலான்றதுக்காக இது வந்து நான் செய்யறேன்றதுக்காக அடிக்கடி சொல்லலை. இது வந்து நான் சொல்லியும் காட்டல, சும்மா வந்து சொல்லிடுறேன், உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் இதை உங்க கூட ஷேர் பண்றப்ப அடுத்த வருஷம் உங்களால முடிஞ்சது இல்லை ஒரு ஆளுக்கு 2 பேருக்கு கொடுப்பீங்க இல்லையா, அதுக்காக தான் வந்து ஷேர் பண்றேன். கத்திரிக்காய் தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணதே கிடையாது. சும்மா சரி செய்யலான்றதுக்காக தான் செஞ்சிருந்தேன். குக்கரில் வந்து செய்வேன் சிம்பிளாக வந்து, அது வந்து நார்மலாக என்னோட ஸ்டைலில் வந்து செய்வேன். இந்த மாதிரி வானலில் வந்து செஞ்சது கிடையாது. ஆனால் அன்றைக்கி வந்து சூப்பராக இருந்தது. கொஞ்சம் வந்து வேர்க்கடலை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டோம் போல இருக்கு. ஆனால் இருந்தாலுமே நல்லா இருந்தது. வேர்க்கடலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆனதால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும் இல்லையா, லைட்டாக அந்த மாதிரி வந்து இருந்தது. இருந்தாலுமே ரெண்டுமே வந்து வெஜிடபிள் சாதமும் கத்திரிக்காய் தொக்கும் நல்லாவே இருந்தது. சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி வீட்டில் மட்டும் செய்ய மாட்டேன், இந்த மாரி குடுக்கறதுக்கு மட்டும் நல்லா சூப்பரா வந்து செய்றேன்னு வந்து சொல்லியிருந்தாரு. அப்படியே கையோட வந்து இன்னும் குக்கர்லேருந்து விசில் இறங்கல. கிச்சனையும் வந்து கிளீன் பண்ணிடலான்றதுக்காக அப்படியே வந்து கையோட வந்து கிளீன் பண்ணிட்டேன். இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இந்த புடவ கட்டிட்டு செய்யவே முடியல. சரி சாப்பாடுலாம் எடுத்துட்டு போய் குடுத்துட்டு வந்து சுடிதார் மாத்திக்கலான்றதுக்காக எப்படியோ வந்து தாக்கு பிடிச்சிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். நேத்து ஞாயிற்றுக்கிழமை வெயில் வந்து அவ்ளோ போடு போடுன்னு போட்டுச்சு. நான் கூட என்ன அக்னி நட்சத்திரம் எனக்கு தெரியவே தெரியாது. காலையிலேருந்து என்னால சுத்தமா வந்து தாங்கவே இல்ல. வீட்ல எல்லாருக்குமே ரொம்ப தாங்கவே இல்ல. ஈவினிங் வரைக்குமே ரொம்ப முடியல. எல்லாரும் வந்து 2, 2 குளியல் வந்து போட்டோம். ஈவினிங் அப்புறம் பார்த்தீங்கன்னா, நைட்டு அவ்ளோ வந்து மழை, காத்து சூறாவளி காத்து மாரி அடிச்சுக்கிட்டு இருந்தது. நல்லா இருந்தது. இருந்தாலுமே வந்து இப்ப இந்த வெயில் நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து மழை பெய்யுது. திடீர்னு வந்து வெயில் வந்து பயங்கரமா வந்து காயுது. நேத்து நல்லா மழை பெஞ்சதுக்கு அதுவும் கிளைமேட் இன்னைக்கு காலை வரைக்குமே நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா, வெயில் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்க ஊர் சைட்ல அந்த மழை வந்து பெஞ்சுதா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்படியே கொஞ்சம் அந்த பாக்ஸ் வாங்கிட்டு வந்து ஒரு 10 பேருக்கு தான் வந்து குடுக்கலான்றதுக்காக 1 கிலோ அரிசி வந்து கரெக்ட்டா இருந்தது. போன டைமும் அப்படிதான் குடுத்துருந்தேன் இல்லையா? அதனால பார்க்கறதுக்கு சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியா இருந்தது. என்கிட்ட வந்து இந்த வட்டாவுல தான் செய்யணும்னு ஆசை. அந்த வட்டா வந்து பார்த்தீங்கன்னா, எங்க ஓரவத்திக்கிட்ட இருக்கு பெரிய வட்டா. இருந்தாலும் 1 கிலோ செய்யறதுக்கு சின்னதா வந்து வாங்கணும்னு நெனைக்கிறேன். ஏன்னா, எனக்கு இந்த தம்மு கட்டி அந்த வட்டாவுல செய்வாங்க இல்லையா? அந்த மாரி செய்யணும்னு ஆசை. ஆனா, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குக்கர்ல செய்யறது தான் வந்து பிடிக்கும். அதனாலே வந்து குக்கர் பெரிய குக்கரா வந்து வாங்கி வச்சிருக்கேன். வட்டாவுல செய்யறது தான் எனக்குமே வந்து நல்லா உதிரி உதிரியா பிடிக்கும். சரி அதுக்கப்புறம் போட்டு கத்திரிக்காய் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு, ஆனியன் ரைத்தா வந்து செய்யல. கத்திரிக்காவே போதுன்றதுக்காக அப்படியே விட்டாச்சு. போன டைம் செஞ்ச தப்பு இந்த டைம் வந்து செய்யக்கூடாதுன்னு நெனச்சேன். இந்த டைமே வந்து பார்த்தீங்கன்னா, அத என்னால செய்ய முடியல. ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி குடுக்கணும்னு நெனச்சேன். அது வந்து முடியல. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்கி குடுக்கணும். போயிட்டு குடுத்துட்டு வரப்ப பார்த்தீங்கன்னா, கல் உப்பு, வெல்லம், மஞ்சள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டேன். வந்த வெயில்ல வெயில்ல போய் சுத்திட்டு வந்தோம் இல்லையா? அப்படியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா, ஐஸ்காரமே வந்துட்டாரு. இப்ப டெய்லியுமே அந்த ஐஸ்கார் வந்துடுவாரு. நாங்க ஐஸ் வாங்கி சாப்பிட்டா இவளோட ஆட்டத்த பாருங்க. இவளுக்குமே தனியா ஒரு ஐஸ் வந்து ரூ. 10க்கு வாங்கி குடுப்பேன். இருந்தாலும் அது சாப்பிடுற வரைக்குமே பார்த்தீங்கன்னா, எங்க வாய பார்த்துட்டு இவளோட ஆட்டம் இப்படிதான் அவள வெறுப்பேத்திக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டா வந்து அவளுக்கான ஐஸ வந்து குடுத்துருவோம். இந்த மாரி தான் நக்கி நக்கி சாப்பிடுவா. நாய்க்குட்டி வந்து பால் ஐஸ் சாப்பிடும், கப் ஐஸ்லாம் சாப்பிடும். இந்த மாரி குச்சி ஐஸ் அதுவும் மாம்பழ ஐஸ் வந்து சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? அங்க பாருங்க. அது மாரி விடவே மாட்டா. நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பா. அதுக்கப்புறம் ஈவினிங் மேல வந்து பெருமாள் கோயிலுக்கு போலான்னு நெனச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நெனைக்கிறேன். ஆனா இவ்ளோ தூரம் வந்து கொஞ்சம் தூரமா வந்து நடந்து போறதுனாலே பார்த்தீங்கன்னா, இவ்ளோ தூரம் வந்து போகணுமா? ஈவினிங் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மனசே வந்து மாறி போகுது. அது இல்லாம பெருமாள் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கட்டுற சரி பண்ற வேலை நடந்துட்டு இருக்கிறதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா, கோயில் வந்து ஓப்பன்ல இருக்குமா என்னான்னு தெரியாமலே, சரி போ தேவல்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இருந்தாலுமே அன்னைக்கு வந்து கோயிலுக்கு போயிருந்தா ரொம்ப நல்லது. ஏன்னா பெருமாள போய் தரிசனம் பண்ணிட்டு, மகாலட்சுமி தாயார தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கலாம். இருந்தாலும் வந்து என்னால வந்து போக முடியல. அப்படியே வந்து காலையில அந்த சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு மதியம் போல வந்து படுத்தது படுத்தது தான். அதுக்கப்புறம் பாத்திரம் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, கிச்சன்ல இருக்கிற பாத்திரம் ஃபுல்லா எடுத்துட்டு வந்து வெளியில எடுத்து வந்து போட்டு தான் கழுவிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் போல மல்லிகைப்பூ வந்து வாங்கியிருந்தேன். சரி கட்டுறதுக்காக உட்காந்துருந்தேன். காலையிலே இன்னைக்கு மகாலட்சுமி பூஜை செஞ்சுட்டு ஏலக்காய் மாலை போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சரி ஏலக்காய் மாலை ஏலக்காய் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்.
ரொம்ப பொடி பொடி ஏலக்காய் இருக்கும் இல்லையா? அதை வந்து வாங்கிட்டு வந்தார். இது எப்படி கோத்து போடுறது அப்படின்றதுக்காகவே வச்சுருந்தேன். சரி அதுக்கப்புறம் சரி எப்படி இருந்தாலும் இருந்தால் போதும் இதை கோத்துடலான்றதுக்காக ஊற கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் போட்டிருந்தாலே நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் ஊசியால் கோத்து ஒத்தப்படையில் வந்து கோத்து மகாலட்சுமி தாயாருக்கு போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம என்ன நினச்சி போடுறோமோ அது வந்து நடக்கும் அப்படின்றது சொல்லுவாங்க. அதனால் வந்து இன்றைக்கி அப்படி தான் வந்து போட்டிருந்தேன். எனக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு இப்படி தான் வந்து போச்சு. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் அனிதா சிஸ்டரோட சன் பிரணவுக்கு வந்து பிறந்தநாள். நேற்று விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. நேற்று வந்து கொஞ்சம் வேலையாக இருந்ததால் விஷ் பண்ண முடியல. இணைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பாயப்போ. ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும் பிரணவ குட்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.